ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த ஏழு நாட்கள் என்ற தலைப்பில் கும்ப லக்னத்திற்கான பதிவு டிசம்பர் பதினாறு முதல் டிசம்பர் இருபத்தி ரெண்டு வரை, அதாவது சனிக்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை உள்ள நாட்களில் சந்திரனுடைய நட்சத்திர மாற்றங்கள் மூலமாக நம்ம ஏழு நாட்களுக்கு என்ன பலன்களை தருகிறது என்று பார்ப்போம். கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது இப்போ நம்மளுடைய லக்னத்தில் சனி பகவான் இருக்கார், ராகுவனுடைய நட்சத்திரத்தில். ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தில் ராகு இருக்கார், புதனுடைய நட்சத்திரத்தில். மூணாம் இடமான தைரியஸ்தானத்தில் குரு இருக்கார், அது வந்து தகவல் தொடர்பு ஸ்தானமும் கூட. கேதுவுடைய நட்சத்திரத்தில் வக்கரகதியில் இருக்கார். அதே போல் எட்டாம் இடத்துல கேது இருக்காங்க, செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில். செவ்வாய் கிரகமானது பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் இருக்காங்க. அதே போல் பத்தாம் இடத்துல சுக்கிரனும் இருக்கிறார். பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல சூரியன் புதன் இணைந்து வேலை செய்கிறார். இப்போ இந்த மூணாம் வீட்டில் இருக்கிற குரு, பதினொன்றாம் வீட்டில் இருக்கிற சூரியன் புதன், இவங்களுக்குள்ள ஒரு நல்ல சுப விளைவு ஏற்பட்டு நமக்கு டெவலப்மெண்ட்ஸை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இந்த வாரமும் முழுக்க அது செயல்படும். இப்போ முத நாள் திருவோண நட்சத்திரம். நமக்கு பன்னெண்டாம் வீட்டில் சந்திரன், சந்திரனுடைய நட்சத்திரத்திலேயே இருக்கிறதுனால வேலை சார்ந்த நன்மைகள் நடக்கும். இப்போ ஒரு சர்வீஸில் உங்களுக்கு ஒரு இன்வால்மெண்ட்டு அதிகமாக இருக்கும். சொந்த தொழிலை செய்கிறதா இருந்தாலும் அந்த தொழிலில் வந்து நல்ல டெவலப்மெண்ட்டை கொடுக்கும், ஈடுபாட்டை கொடுக்கும். சில பேருக்கு மூலதனத்தை அதிகரிக்கும். அதே போல் கடன் கேட்க எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் கடன் அமைப்பும் கிடைக்கும். கடன் சார்ந்த ப்ராசஸ் வந்து நமக்கு இதாகும். சில பேருக்கு வழக்குகள் சாதகமாக முடியும். அப்போ ஆறாம் இடத்துக்கு அதிபதியான சந்திரன் பன்னெண்டாம் இடத்துல சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறது தொழில் பலம் பெறக்கூடிய நல்ல நாள் தான். அடுத்த நாள் டிசம்பர் பதினேழு ஞாயிற்றுக்கிழமை அவிட்டம் நட்சத்திரம் மதியம் மூன்று நாற்பத்தி நான்கு மணி வரை முதல் இரண்டு பாதங்களில், அதாவது மகர ராசியில சந்திரன் பயணித்து செவ்வாய் போல வேலை செய்கிறார். செவ்வாய் நமக்கு எங்கே இருக்காரு அப்படின்னா பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் இருக்கார், கேட்டை நட்சத்திரத்தில், புதன் நட்சத்திரத்தில். அப்போ உற்பத்தி சார்ந்த துறைகள், கட்டுமானத்துறை மற்றும் கன்ஸ்ட்ரக்ஷன் லைனு, இப்போ கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸு, எலக்ட்ரானிக்ஸ், கம்ப்யூட்டர் சாதனங்கள், ஹார்ட்வேரு, ரியல் எஸ்டேட்டு சம்மந்தப்பட்டது, இது எல்லாத்துக்குமே நல்ல நாளாக அமையக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த மூணு நாற்பத்தி நாலுக்கு மணிக்கு மேலே கும்பராசியில் உள்ள செவ்வாயாக சந்திரன் மாறிவிடுவார். அப்போ நமக்கு புதுசாக வந்து ஒரு சில செயல் திட்டங்கள் நமக்கு மைண்டில் வந்து ஒரு கிராஸ் ஆகும். ஏதாவது வந்து இன்வால்வ் மாற்றி பண்ணலாம். தொழில் சார்ந்த சிந்தனைகள் மேலோங்கி நிற்கக்கூடிய நாளாக அமையும். அடுத்த நாள் டிசம்பர் பதினெட்டு திங்கட்கிழமை சதயம் நட்சத்திரம். இப்போ ராகுனுடைய நட்சத்திரமாக சந்திரன் பயணிக்கிறாரு. லக்னத்தில் இருக்கிற சனி அதே சதய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால சனி சந்திரன் சேர்க்கை இங்கே ஏற்படுகிறது. ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த பண ஈடுபாட்டுக்குண்டான செயல்பாடுகள், திறமைகள் நமக்கு இன்வால்மெண்ட்டு அதிகரிக்கக்கூடிய அந்த நாளாக பயன்படுத்தலாம். நல்ல அமைப்பில் வேலை செய்யும். சனி சந்திரன் சேர்க்கை என்பது கொஞ்சம் மனசஞ்சலங்களை ஏற்படுத்துங்கிறதையும் மறந்துட வேண்டாம். அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை டிசம்பர் பத்தொன்பது பூரட்டாதி நட்சத்திரம், கும்பராசியில் இருக்கக்கூடிய குரு நட்சத்திரம். இப்போ இந்த குரு பகவான் வந்து நமக்கு மூன்றாம் இடத்துல கேது நட்சத்திரத்தில் பயணித்து கேது எட்டாம் வீட்டில் இருக்கிறதுனால இந்த மூணுக்கும் எட்டுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படுறதுங்கிறது வந்து கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டதில் ஏதாவது ஒரு ஒரு தேவையில்லாத சிரமங்கள் ஏற்படுறதை குறிக்குது. பிரயாணங்கள், பிறரை சந்திக்க நினைச்சி அதில் வந்து தாமதம் அல்லது ஏமாற்றம் அடைவது, இதெல்லாம் வந்து இன்னைக்கு அவாய்டு பண்ணிக்கலாம். அதாவது உழைப்பு தான், ஆனால் அந்த உழைப்பு வந்து புதிய எதிர்பார்ப்புகள் இல்லாத உழைப்பாக நம்ம கொண்டு போய்க்கணும். அந்த வகையில் இந்த கம்யூனிகேஷன் தவிர இப்போ நம்ம வந்து ரொட்டீன் ஒர்க்கு உற்பத்தி ஸ்தானத்தில் செஞ்சிட்ருக்கோம்னா அது பாட்டுக்கு அது நார்மலாக நடக்கும். அடுத்த நாள் டிசம்பர் இருபதாம் தேதி உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசியில் நமக்கு ரெண்டாம் இடத்துல சந்திரன் சனி நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். ஆனால் சனி வந்து நமக்கு லக்னத்தில் இருக்கிறபடினால ஒரு பணம் சேமிப்புக்கு வந்து கொஞ்சம் தடைகளை தான் ஏற்படுத்தும். ஆனால் அதே நேரத்தில் ஈடுபாடு குறையாது. அதுக்கான முயற்சிகள் எடுக்கிறதுல வந்து நமக்கு தொடர்புகள் கிடைச்சிக்கிட்டு இருக்கும். இப்போ ஒரு பேச்சுவார்த்தைகள் ஈடுபடுறது, அதன் மூலமாக நமக்கு ஒரு முன்னேற்பாடு, ஒரு பேஸ்மெண்ட் அடித்தளம் ஏற்படுத்துறதுக்கு சாதகமாக இருக்கும். அடுத்த நாள் டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை ரேவதி நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். அதுவும் ரெண்டாம் வீட்டில் சந்திரன் தான். ஆனால் புதன் வந்து நமக்கு லாபஸ்தானத்தில் பதினொன்றாம் இடத்துல கேதுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறபடினால, இந்த கேது நமக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறபடினால இந்த பதினொன்றாம் இடம் என்கின்றது எட்டாம் இடமாக கொஞ்சம் நமக்கு வேலை செய்கிறதுனால மூத்த சகோதர சகோதரி வரைக்கும் ஒரு உயர்வுகள் ஏற்படும், நண்பர்களுக்கு சில உயர்வுகள் ஏற்படும். ஆனால் நம்மளுக்கு வந்து அந்த அன்னைக்கு ஒர்க்லோடு வந்து கொஞ்சம் டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை புதன் வந்து கேதுவாக மாறுகிறார். அப்போ இந்த கேது நமக்கு எட்டில் இருக்கிறதுனால ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய ஒரு சூழல் மற்றும் ஒரு ப்ரெஷருக்கு ஆளாகணும். ஆனால் அதே நேரத்தில் பொருளாதாரத்தை பாதிக்காது. சொந்த தொழில் பண்ணுறவங்களாக இருந்தாலும் அது உற்பத்தி தொழிலாக இருந்தாலும் அது பெருசாக வந்து தொழிலை கெடுக்காது. ஆனால் நம்ம மைண்டில் வந்து உடல் உழைப்பில் வந்து ஸ்ட்ரெஸ் இருக்கும். கடைசி நாள் நமக்கு டிசம்பர் இருபத்தி ரெண்டு அஸ்வினி நட்சத்திரம், மீன ராசியிலிருந்து சந்திரன் வந்து மேச ராசிக்கு மாறுறாரு. கேது நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். குருவும் அங்கே அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கும்போது குருச்சந்திர யோகம் மூணாம் இடத்துக்கு ஏற்படுகிறது. மறுபடியும் நாம் என்ன ஞாபகம் வச்சுக்கணும்னா கேது எட்டில் இருக்காரு. பட்டு கேது இருக்கிற நட்சத்திர செவ்வாய் வந்து நமக்கு பத்தில் இருக்கிறதுனால நம்ம எடுத்த காரியங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணால் கூட அதில் சக்ஸஸ் பண்ண முடியும். நம்முடைய ஒரு முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. தொழிலில் அங்கீகாரம் கிடைக்கிறது. இப்போ ஒருத்தர் வந்து ட்ரைனிங்கில் இருக்காங்க, அப்ரெண்டிஸ்ஷிப்பில் இருக்காங்க அப்படின்னா அது அதிலிருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறது, ஒரு உயர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த கேது வந்து நமக்கு நன்மை தருவார் என்பது இந்த ஏழு நாட்களில் பார்த்தோம். ஸோ ஜென்ரலாக இந்த கும்ப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சந்திரன் வந்து பன்னெண்டாம் இடத்துல ஆரம்பித்து மூணாம் இடம் வரைக்கும் நகர்றாரு. அதில் வந்து நமக்கு இந்த கேது எட்டில் இருக்கிறத மட்டும் கொஞ்சம் கேர் எடுத்துட்டு அந்த கேது நட்சத்திரம் கேது நட்சத்திரத்தில் இருக்கிற கிரகங்கள் வரும் பொழுது மட்டும் நம்ம வந்து பார்த்து நடந்துக்கணும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.